கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம உபாகமம் 31 அதிகாரங்கள் நேற்று வரைக்கும் நம்ம பார்த்தோம். நேற்று லாஸ்ட்ல பார்த்தது என்னன்னா, மோசே வந்து ஒரு பாட்டை எழுதி அதை வந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு படிப்பிக்கிறத நியாயப்பிரமாணத்துல வந்து எழுதி முடிச்சுட்டு அதை வந்து லேவியர்களுக்கு என்ன செய்றாரு, அதை காமிக்கிறாரு. வாசிச்சுட்டு அதை என்ன செய்யறாரு, நீங்க வந்து எழுதி உடன்படிக்கை பெட்டி வண்டையில நீங்க வச்சுக்காங்கன்னு சொல்லி லேவியர்கிட்ட சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த பாட்டு என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 32வது அதிகாரத்துல பாக்குறோம். என்ன பாட்டு அப்படின்னா, வானங்களே நீங்க செவி கொடுங்க, நான் பேசுவேன், பூமியே என் வாய்மொழியிலே கேட்பாயாக. வானங்கள் என்ன செய்யணுமா, செவி கொடுக்கணுமா. அப்ப வந்து என்ன செய்வாரு, கர்த்தர் பேசுவாரு. பூமியை வந்து என்ன செய்றாரு, என் வாய்மொழியில கேட்பாயாகங்கிறாரு. அப்புறம் ஒரு மழை வந்து பெய்யுது. மழை பெய்யும் போது என்ன செய்யுது, இளம் பயிர் மழை வந்து என்ன செய்யுது, நம்ம வந்து இதெல்லாம் விதைகளை என்ன செய்யுது, விதைக்கிறோம். விதைக்கும் போது என்ன செய்யும், அந்த இளம் பயிர்ல வந்து என்ன செய்யுது, அந்த மழை பெய்யும் போது அது அதுக்கு அந்த பயிர் வந்து என்ன செய்யும், நல்லா செழித்து ஓங்கி வளரும். அதே போல என் உபதேசம் என்ன செய்யும், எப்படி அந்த மழை பெஞ்சோன்னு அந்த பயிர் எப்படி அழகா செழித்து ஓங்கி வருதோ அதே போல என்னுடைய உபதேசமும் என்ன செய்யும், பொழியுங்கிறார். அப்புறம் பனித்துளிகள் வந்து எனது புல்லின் மேல என்ன செய்யுது, இறங்குது. அப்போ பனித்துளிகள் அந்த புல்லின் மேல இறங்குறது என்ன செய்யுது, அதுக்கு வந்து ஒரு ஆனந்தமா நன்றாக இருக்குது. அதே போலதான் என் வசனமும் என்ன செய்யும் இருக்குங்கிறார். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய உபதேசத்தை நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். கர்த்தருடைய வசனத்தை கேட்கணும். எப்படி இளம்பயிருக்கு தண்ணி மழை தேவையோ அதே போல ஒரு புல்லுக்கு ஒரு பனித்துளி தேவையோ அதே போல நமக்கு என்னது உபதேசமும் வசனமும் நமக்கு முக்கியம். அதைத்தான் சொல்றாரு, வாய்மொழிகள் வானங்களையும் பூமியையும் பார்த்து இதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு பாடலா என்ன செய்றாங்க, எழுதுறாங்க. அப்புறம் வந்து கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யுங்க, நீங்க என்ன செய்யுங்க, பிரசித்தம் பண்ணுங்க. முதல்ல என்ன செய்யுது, உபதேசத்துக்கு முக்கியம் கொடுக்கணும். அடுத்தல என்னது வசனத்துக்கு முக்கியம் கொடுக்கணும். அடுத்ததுதான் நாமத்தை என்ன செய்யுங்க, கர்த்தருடைய நாமத்தை நீங்க பிரசித்தப்படுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தப்படுத்தி நம்மளுடைய கர்த்தருக்கு மகத்துவத்தை நீங்க என்ன செய்யுங்க, செலுத்துங்க அப்படிங்கிறார் கர்த்தர் மகத்துவத்தை. அப்புறம் கர்த்தர் தான் என்ன செய்யுது, கண்மலை. அவருக்குரிய என்ன செய்யுது, உத்தமா இருக்குது. கர்த்தர் வந்து கண்மலை. கண்மலை எப்படி, அது எப்படி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது, அசைக்க முடியாத அளவில் ஒரு கண்மலை எப்படி அசைக்க முடியாது இருக்கோ அதே போல கர்த்தரை என்ன செய்ய முடியாது, நம்ம அசைக்க முடியாத ஒரு ஸ்ட்ராங்கா என்ன செய்யறாரு இருக்கிறார் நமக்காக. அதனால அவருடைய கிரியை என்னது உத்தமானது. அவர் செய்யற அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் என்ன செய்யுது, நமக்கு அற்புதமானது, உத்தமமானது. அவர் வழிகள் எல்லாம் என்னது நியாயம். கர்த்தர் நடக்கிற வழிகள் எல்லாம் நமக்கு நியாயமான வழிகளை நமக்கு என்ன செய்றாரு, கற்பிக்கிறாரு. அப்புறம் வந்து அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியம் உள்ள தேவன். எந்த இதுலயுமே என்ன நியாயக்கேடே செய்ய மாட்டார். உண்மையில கரெக்டா எல்லா இதுலயும் சரியா இருக்கிறனால அவர் வச்சுட்டாரு ஒரு சத்தியம் உள்ள தேவனா அவர் என்ன செய்றாரு இருக்கிறார். அதனால அவர் நீதியும் செம்மையுமானவர். கர்த்தர் நீதியும் செம்மையுமானவரா இருக்கிறார், நீதியும் செம்மையுமானவரா இருக்கிறாரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க? தங்களை என்ன செஞ்சுட்டாங்க? கெடுத்து கொண்டுட்டாங்க. அவர்கள் வந்து கெடுத்து கொண்டவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல. அதனால சொல்றாரு, அவருடைய இது வந்து இதுதான் அவர்கள் காரியம். அவங்க தன்னை கெடுத்து கொண்டாங்க. அவங்க வந்து ஒரு மாறுபாடும் ஒரு தாறுமாறும் உள்ள சந்ததியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாடல் பாடுறாங்களா. அடுத்துல வேகம் இல்லாத மதிகெட்ட ஜனங்கள் இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். மதிகெட்ட ஜனங்கள் இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா உங்களை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா, உங்களை நிலைப்படுத்தினவர் அல்லவா. பூர்வ நாட்கள் நீங்க நினைச்சு பாருங்க, தலைமுறை தலைமுறையாக சென்ற வருஷங்களை நீங்க என்ன செய்யுங்க, கவனிச்சு பாருங்க. உன் தகப்பனை கேளுங்க, அவங்க உங்களுக்கு என்ன செய்வாங்க, அறிவிப்பாங்க. உங்கள் மூப்பர்களை கேளுங்க, அவர்களுக்கு உனக்கு சொல்லுவாங்க. ஏன்னா பூர்வ காலத்துல நடந்தது இப்போ உள்ள தலைமுறை தலைமுறை சந்ததிக்கு என்ன செய்யாது, தெரியாது. அதனாலதான் தலைமுறையில நடந்த இதெல்லாம் உங்க தகப்பன்கிட்ட கேளுங்க, தகப்பன் உங்களுக்கு அறிவிப்பாரு. இல்லை உங்க மூப்பர்கிட்ட கேளுங்க, உங்க மூப்பர்கள் இருந்து சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. உன்னதமான ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு, உன்னதமான ஜாதிகளுக்கு உங்க சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்த காலத்தில் உன்னதமான ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு, பகிர்ந்து எடுத்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு அடுத்தால சொல்றாரு, ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகை தக்கதால் சர்வ ஜனங்கள் எல்லைகளை கர்த்தர் திட்டம் பண்ணாராம். அதனால கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு. கர்த்தருடைய ஜனம் தான் கர்த்தருக்கு என்ன செய்யுது பங்கு. அவருடைய யாக்கோபு வந்து அவருடைய சுதந்திர வீதம். யாக்கோபுனாலதான் இஸ்ரேல் ஜனங்கள் ஆசிரிக்கப்பட்ட அந்த யாக்கோபுக்கு தான் மறுபேறு இஸ்ரேல்னு சொல்லி பார்த்தோம். அதான் சொல்றாரு, கர்த்தருடைய ஜனம் தான் அவருக்கு பங்கு, இஸ்ரேல் ஜனங்கள் அவருக்கு, யாக்கோபு அவருக்கு சுதந்திரம் சொல்லிட்டு சொல்றாரு. பாழான நிலத்திலும் ஊழையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார். யாக்கோபு வந்து பாழான நிலத்துலலாம் ரெண்டு சார் அவங்க அப்பா அம்மா வீட்டுல இருந்து என்ன செய்றாரு, கடந்து அவங்க சகோதரன் ஏசாவுக்கு பயந்து ஒரு என்ன செய்றாரு, நேரம் கடந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு அவங்க ரெபெக்காள் என்ன செய்றாரு அனுப்பி வைக்கும் போது அவர் சில வனாந்திரத்துல என்ன செய்றாரு, நடந்து வர்றார். அந்த பாழான நிலத்துல என்ன செய்றாரு, ஒரு ஊழை, ஒரு நரி என்ன செய்யும், பாழான நிலங்கள்ல என்ன செய்யும், ஊளையிடும், மிருகங்களை ஊளையிடும். அப்படி ஒரு வெறுமையான அவாந்திர வழியில கர்த்தர் என்ன செய்றாரு, அந்த இடத்துல அவனை கண்டுபிடித்தாரா. அதனால அவனை நடத்தினார். அவன் வந்து தனிமையில தான் வந்தான். இப்போ அதே போல அங்கே வாகனங்கள்லாம் கிடையாது, எவ்வளவு நாள் நடந்தா போனோம். அப்போ காடுகள் மலைகள் எல்லாம் அவர் கடந்தான் என்ன செஞ்சு வந்திருக்கிறாரு. இரவு நேரத்துல எல்லாம் என்ன செய்யறாரு, வனாந்திரத்துல தான் என்ன செய்யறாரு, படுத்து தூங்கி இருக்கிறாரு. அதனாலதான் அந்த வழியில கர்த்தர் கண்டுபிடித்து அவன் நடத்தினாரு, அவனை உணர்த்தினாரு. அவர் தமது கண்மணியை போல காத்தினார். அந்த இடங்கள்லயும் கர்த்தர் என்ன செய்றாரு, யாக்கோபு கர்த்தர் நோக்கி கூப்பிட்டதுனால கர்த்தர் என்ன செஞ்சார், கண்மணி போல அவரை காத்து பத்திரமா என்ன செஞ்சாரு, கொண்டு வந்தாரு.
எப்படின்னா ஒரு கழுகு வந்து என்ன செய்யறது, தன்னுடைய கூட்டை என்ன செய்யும், களைச்சு போட்டுரும். களைச்சிட்டு தன் குஞ்சுகள் மேல என்ன செய்யும், அசைவாடும். ஏன்னா கூட்டை கலைக்கலைன்னா கூட்டிலே தான் இருந்துட்டு இருக்கும். அப்ப கூட்டை கலைக்கும் போதுதான் அது என்ன செய்யும், நடக்கிறது, அது வந்து பறக்க ஆரம்பிக்கும். அதனால கழுகு என்ன செஞ்சிடும்னா கூட்டை களைச்சு போட்டுரும். களைச்சு போட்டு தன் குஞ்சுகளின் மேல் என்ன செய்யும், அசைவாடும். ஏன்னா கூட்டை கலைச்சாச்சு, இது வரைக்கும் அது பறந்தது இல்லை. அப்ப அது வந்து என்ன செஞ்சிடும், பொத்துன்னு கீழே விழுந்துடக்கூடாது. அதுக்குனாலதான் என்ன செய்யுது, கழுகு குஞ்சுகளின் மேல என்ன செய்யுது, அது அசைவாடு. தன் செட்டைகளை என்ன செய்யுது, அதை விரிக்குது. செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து, ஏன்னா பறக்க தெரியாது, அதனால அது மேல அசைவாடி அதை என்ன செய்யுது, தன்னுடைய சட்டைகள்ல என்ன செய்யுது, அதை விரிச்சு அந்த குஞ்சுகளை என்ன செய்யுது, தான் சட்டைக்கு மேலே வச்சு அதை என்ன செய்யுது, எப்படி சட்டைகள் மேல என்ன செய்யுது, சுமந்து கொண்டு போகுது. அதே போலதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, யாக்கோபு என்ன செஞ்சாரு, அந்த வனாந்தரமான தேசத்துலயும் கர்த்தர் ஒருவரே அவனை என்ன செஞ்சாரு, வழி நடத்தி வந்தாரு. ஆனா அந்நிய தேவன் யாக்கோபோட இருந்தது கிடையாது. கர்த்தர் ஒருவர் தான் அவர் என்ன செஞ்சாரு, வழி நடத்தி வந்தாரு. அதனால பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்நானங்கள் மேலும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனை ஏறி வர பண்ணிருக்கிறாரு. வயலின் விளையும் பலனை அவனுக்கு என்ன செஞ்சாரு, புசிக்க கொடுத்தாரு. அப்புறம் கன்மலையின் தேனையும் கற்பாறையிலிருந்து வடி எண்ணெயும் அவன் உண்டாகும்படி செய்தார். கண்மலையில தேன் கிடைக்கும், அந்த தேனையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனுக்கு கொடுத்தாரு. அடுத்தல கற்பாறைகளிலிருந்து வடி எண்ணெயும் அவனுக்கு என்ன செஞ்சாரு, உண்ணும்படி செய்தாரு. அப்புறம் வந்து பசுவின் வெண்ணெயையும் ஆட்டியின் பால், பசுல இருந்து என்ன செய்யறோம், பசுமாட்டுல இருந்து பால்ல இருந்து என்ன செய்தோம், காய்ச்சி எடுத்து அதை கடைஞ்சி எடுத்தா வெண்ணெய் வந்து வருது. அதான் பசுவின் வெண்ணையும் ஆட்டில் உள்ள பாலையும் பாசானில் மேயும் ஆட்டுக்குட்டிகள், ஆட்டுக்கடாக்கள், வெள்ளாட்டுக்கடாக்கள் இவைகளுடைய கொழுப்பையும் கொழுமையான கோதுமையும் இரத்தம் போன்ற சுயமான திராட்சை ரசத்தையும் யாக்கோபு என்ன செஞ்சான், சாப்பிட்டான்னு சொல்றாரு. அப்படி கர்த்தர் என்ன செஞ்சாரு, யாக்கோபுக்கு இதெல்லாம் கொடுத்து என்ன செஞ்சாரு, அவனை ஆசீர்வதித்து வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து யெசுரன் கொழுத்து போய் உதைத்தானாம். யெசுரனா யாரு, யாக்கோபு என்ற இஸ்ரவேல் தான். என்ன செய்யறான், கொழுத்து போய் உதைத்தான். அவன் செஞ்சான், கொழுத்து துளித்து இன்னும் துணின போது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலையை என்ன செஞ்சானா, அசட்டை பண்ணான். கண்மலைன்னா யாரு, கர்த்தர் தான் கண்மலை. இந்த இடத்துல இதுவரை நம்ம இது மூணாவது கண்மலை பார்த்துட்டோம். ரட்சிப்பின் கண்மலை என்ன செய்யணும், அசட்டை பண்ணணும். ஆனா அந்நிய தேவர்களால் அவருக்கு என்ன செய்தாங்க, எரிச்சல் உண்டாங்க. யாக்கோபு என்ற இஸ்ரவேல்னா இஸ்ரவேல் கோபம் மட்டும் இல்ல, இஸ்ரவேல் சந்ததியில உள்ள மக்கள் என்ன செஞ்சாங்க, இப்ப வந்து கர்த்தர் வந்து அவங்களை நல்லா என்ன செய்றாரு, வயலில் தானியங்களில் எல்லாமே கொடுத்து அவங்களை ஆசீர்வதிச்சு வச்சிருக்காரு. அதனால அவங்களுக்கு என்ன செய்யுது, இப்ப நல்லா கொழுத்து போய், கொழுத்து போய்னா நல்லா கர்த்தர் ஆசீர்வதிச்சு வச்சதுனால அவங்க வந்து கொழுத்து சுளித்து நினம் துணின போது தன்னை உண்டாக்கிற தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலை என்ன செஞ்சுட்டாங்க, அசட்டை பண்ணிட்டாங்க. கர்த்தரை விட்டு விலகிட்டாங்க. விலகி அந்நிய தேவர்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அந்நிய தெய்வங்கள் எல்லாம் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நடத்திட்டு வரும்போதே என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தரை விட்டு விலகி ஆரோன் மூலமா முதலாவது என்ன செஞ்சாங்க, கன்றுக்குட்டி என்ன செஞ்சாங்க, உருவாக்குனாங்க. அப்படியே அந்நிய தேவர்கள் என்ன செஞ்சாங்க, உருவாக்கி வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அவர் தான் வழி நடத்தி கொண்டு வராரு. அவரை மறந்து இவங்க என்ன செஞ்சாங்க, கர்த்தரை அசட்டை பண்ணிட்டு, அதான் ரட்சிப்பின் கண்மலைன்னா கர்த்தர் தான், அசட்டை பண்ணிட்டு என்ன செய்றாங்க, அந்நிய தேவர்களை என்ன செஞ்சுறாங்க, வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்நிய தேவனை வழிபட ஆரம்பிச்சு அருவருப்பான காரியங்களை இருக்கிற வேசித்தனம் இதுக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, கோவப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் தேவனுக்கு பலியிடலை. அவங்களுக்கு என்ன செய்றாங்க, அவர்கள் தேவனுக்கு பலியிடவில்லை. தாங்கள் அறியாதவைகள் கர்த்தருக்கு பலியிடாதபடிக்கு தாங்கள் அறியாதவைகளும் தங்கள் பிதாக்கள் பயப்படாதவைகளும் நூதனமாய் தோன்றிய புது தெய்வங்களுமாகிய பேய்களுக்கு பலியிட்டுட்டாங்க. கர்த்தருக்கு என்ன செய்யல, பலியிட வேண்டியவங்க கர்த்தருக்கு பலி செலுத்தாத படிக்கு தாங்கள் அந்த தெய்வத்தை என்ன செய்யல, அறியவே இல்லை. அவங்க என்னைக்கு அறிஞ்சாங்க, அது அறியவே இல்லை. ஆரோன் மூலமா தான் கன்றுக்குட்டியை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அறியாததும் தங்கள் பிதாக்கள் பயப்படாத படிக்கும் நூதனமாய் தோன்றிய புது தெய்வங்களுமாகிய பேய்களுக்கு என்ன செய்றாங்க, பலியிட ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தருக்கு பலியிடாத படிக்கு அந்த பேய்களுக்கு என்ன செய்றாங்க, விக்கிரகங்கள் தான் பேயின்னு சொல்லியிருக்காப்புல, பேய்களுக்கு பலியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் கர்த்தர் சொல்றாரு, உன்னை ஜெனிமித்த கண்மலையை நீ என்ன செஞ்சுட்டா, நினையாம போயிட்டா. ஜெனிமித்த கண்மலைன்னா கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை என்ன செஞ்சுட்டா, நீ நினைச்சிட்டா, நினையாம போயிட்டா. உன்னை பெற்ற தேவனை நீ என்ன செஞ்சா, மறந்துட்டா. அவர் தான் உன்னை பெற்றெடுத்தாரு, அவர் தான் உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த தெய்வத்தை நீ என்ன செஞ்சுட்டா, நீ மறந்து போயிட்டா. அதனால கர்த்தர் அதை கண்டு தமது குமாரரும் தமது குமாரத்திகளும் தம்மை கோபப்படுத்த நிமித்தம் மனம் அடிவாகி அவர்களை செஞ்சிட புறக்கணிச்சிட்டார். கர்த்தரை கண்டு தமது குமாரன் குமாரத்திகள் எல்லாம் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, கோபம் போட்டதுனால மனம் அடிவாகி கர்த்தர் என்ன செஞ்சிட்டார், அவர்களை புறக்கணிச்சிட்டாராம். அப்புறம் என் முகத்தை நான் உங்களுக்கு என்ன செய்தேன், நான் மறைப்பேன், அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று பார்ப்பேன். ஏன்னா இப்ப வந்து அவங்க வந்து விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மாத்திரமில்ல, அவங்கள குமாரர்கள் குமாரத்திகள் முத கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தரை விட்டு விலகி கர்த்தர் கோபம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கர்த்தர் என்ன செய்றாரு, அவ கோபப்படுத்த நிமித்தம் கர்த்தர் என்ன செய்றாரு, மனமடிவாகி அவர்களை என்ன செஞ்சுட்டாரு, புறக்கணிச்சிட்டாரு. புறக்கணிச்சு அவருடைய முகத்தை அவர்களுக்கு என்ன செஞ்சுட்டாரு, நான் மறைப்பேன், அப்போ அவருடைய முடிவு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பார்ப்பேன். அவர்கள் என்ன செய்றாரு, மகா மாறுபாடுள்ள சந்ததி, உண்மையில்லாத பிள்ளைகளுங்கிறாரு. முதலாவது பார்த்தோம், மாறுபாடும் தாறுமாறுமான சந்ததி, அவங்க தங்களை கெடுத்துட்டாங்க சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப ரெண்டாவதுல இருந்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அவங்க மகா மாறுபாடுள்ள சந்ததி, உண்மையில்லாத பிள்ளைகள்னு சொல்றாப்புல. உண்மையை அவங்ககிட்ட இல்ல, மாறுபாடா என்ன செய்றாங்க, காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, அவங்க வந்து என்ன செய்றாங்க, தெய்வம் அல்லாதவங்க.
தெய்வம் அல்லாதவைகள் என்னதான் விக்கிரகங்கள் என்னது தெய்வங்களே கிடையாது. உங்களுக்கு கண் இருந்தும் காணாது, காது இருந்தும் கேளாது, மூக்கு இருந்தும் முகராது, வாய் இருந்தும் பேசாது, கால்கள் இருந்தும் நடவாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன செய்யற பாக்குறோம். கர்த்தர் அதை தான் சொல்றாரு. அது வந்து மரத்தினாலும் கல்லுனாலும் என்ன செய்றாங்க, அவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனால அது வந்து அதுக்கு வந்து ஒன்றுமே பேசாது அப்படின்னு சொல்றாரு. அதனால அதை நீங்க என்ன செய்யுங்க, நீங்க உட்கார, நீங்க அதை உண்டாக்கி நீங்க என்ன செய்யாதங்க, அதை வணங்காதுங்க, நமஸ்கரிக்க சேவிக்காதங்க, அது ஒன்றுமே இல்லாத ஜீவன் இல்லாதது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் ஒருவரே ஜீவன் உள்ளவர், கர்த்தரை நீங்க சேவிங்கன்னு சொல்றாரு. ஆனா இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அந்த தெய்வம் அல்லாதவைகளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அல்லாதவைகளினால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாங்க, எரிச்சல் மூட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. தங்களுடைய மாயைகளினால் என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தர் என்ன செஞ்சுட்டாங்க, கோபப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் ஆகையால் மதிக்கப்படாத ஜனங்களினால் அவர்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, எரிச்சல் உண்டாக்கிட்டாங்க. அவங்க வந்து மதிக்கப்படவே இல்லை. அப்படிப்பட்ட ஜனத்தினால என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தருக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கோபமுட்டாக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அதிக ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பார்த்தோம் மதிகட்ட ஜனங்கள்னு சொல்லி பார்த்தோம். இப்ப பிறகு மதிக்கப்படாத ஜனங்கள் சொல்லி பார்க்குறவருக்கு முன்னால கர்த்தருக்கு எரிச்சலை உண்டாக்குறாங்க. எரிச்சல் விட்டு அந்த மதிக்கட்ட ஜாதிகளால் அவர்களை என்ன செய்றாங்க, கோவப்படுத்துறாங்க. முன்னாடி பார்க்குறோம் உன்னதமான ஜாதிகள்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இதுல. இப்போ பாருங்க, மதிக்கப்படாத ஜாதியினால் அவர்களை என்ன செய்றாங்க, கர்த்தர் என்ன செஞ்சுட்டாங்க, கோபப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சொல்றாரு, என் கோபத்தினால் அக்கினி என்ன செய்து பற்றி எரிந்தது, என் கோபத்தை அக்கினி பற்றி எரிஞ்சிச்சு, அந்த தாழ்ந்த நகரம் மட்டும் என்ன செய்து எரிஞ்சிச்சு, பூமியும் அதன் பலனை அழித்து பர்வதங்களில் அஸ்திபாரம் வேகணும், பூமியில உள்ள பயிர்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டு அழிச்சு போட்டுச்சு. பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் கூட என்ன செஞ்சுட்டான், அஸ்திபாரம் கூட என்ன செஞ்சுட்டான், வேக பண்ணிட்டாராம். அதனால தீங்குகளை நான் என்ன செய்வேன், அவர்கள் மேல குவிப்பேன், என்னுடைய அம்புகளெல்லாம் அவர் மேல என்ன செய்வேன், பிரயோகிப்பேன். அவர்கள் பசினால் என்ன செய்வாங்க, வாடுவாங்க. அவர்கள் பசினால் வாடி எரிபந்தமான உஷ்ண, அவர்கள் பசினால் வாடி எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய வாதைகளினாலும் என்ன செய்வாங்க, மாண்டு போவாங்கங்கிறார். கர்த்தரை விட்டு விலகி அந்நிய தெய்வத்தை பின்பற்றினால கர்த்தர் சொல்றாரு, அவங்க பசினால வாட பண்ணி அவங்கள என்ன செய்வாங்க, எரிபந்தமான ஒரு உஷ்ணத்தினாலும் கொடிய வாதையினாலும் என்ன செய்வாங்க, அவங்க மாண்டு போவாங்கன்னு சொல்றாரு. அதனால துஷ்ட மிருகங்களின் பற்களையும் தரையில் ஊறும் பாம்புகளின் விஷயத்தையும் அவர்களுக்கு என்ன செய்த அனுப்புங்கிறார். அவங்க என்ன செய்றாங்க, பசினால் வாடுவாங்க, எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய வாதையினாலும் என்ன செய்வாங்க, மாண்டு போவாங்க. துஷ்ட மிருகங்கள் பற்களையும் தரையில் ஊறும் பாம்புகளின் விஷயத்தையும் அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், அனுப்புவேங்கிறார். கர்த்தரை விட்டு பின் விலகி போனதுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அஸ்திபாரங்கள் பூமியின் பயிர்களெல்லாம் அழித்து அஸ்திபாரத்தெல்லாம் என்ன செய்றாரு, பண்ணி அவர்களை பசினால் வாட பண்ணி எரிபந்தமான உஷ்ணம் கொடிய வாதை. இப்ப நமக்கு கொடிய வாதை உஷ்ணம்லாம் வருது என்னன்னா, நம்ம வந்து சரியா கர்த்தரை பின்பற்றாதபடி அன்னை தெய்வத்தை பின்பற்றதுனாலதான் நமக்கு இப்படிப்பட்ட வாதைகள்லாம் வருது. அதான் துஷ்ட மிருகங்கள் பற்கள், பில்லிசூனிய கட்டுகள், ஏவல் கட்டு, குற கட்டுக்கெல்லாம் வருதுல்ல, இதுல என்னது துஷ்ட மிருக பற்கள், தரையில் ஊறும் பாம்புகளின் விஷம். விஷம்னா என்னது, வாதைகளை கர்த்தர் அனுப்புறது. விஷம் என்னது, மக்களுக்கு விஷமாகிய கொடிய வியாதிகள் வந்து ஜனங்களை என்ன செய்யுது, அழிக்குது. அதுதான் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கர்த்தர் நினைச்சிருக்காரு, சொல்லியிருக்கிறாரு. பசினால் வாடி எருபந்தம் உஷ்ணம் கொடிய வாடியனால என்ன செய்வாங்க, மாண்டு போவாங்க. துஷ்ட மிருகங்கள் பற்கள் தரையில் ஊறும் பாம்புகள் விஷத்தை நான் அவர்களுக்கு என்ன செய்வேன், நான் அனுப்புவேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்றாரு. வெளியிலே என்ன செய்யுது, பட்டயம் இருக்கு. வெளியிலே பட்டயம், உள்ளே பயங்கரம். வெளியில பட்டயம், உள்ளே பயங்கரம். வாலிபன் கன்னிகைகளும் குழந்தைகளையும் நரைத்த கிழவனை அந்த மாதிரி அழிக்குமா. வெளியில வந்து பட்டயம், உள்ள வந்து பயங்கரம். வெளியில பட்டயம், வெளியில போறவங்கள அடிச்சது பட்டயத்தினால கொலை செய்யப்படுவாங்க. உள்ள தேசத்துக்குள்ள பயங்கரமான காரியங்கள் நடக்கு. வாலிபர்கள், கன்னிகர், குழந்தைகளும் நரைத்த கிழவனையும் அது எரிச்சியமா அழிக்குமா. அந்த பட்டயமும் பயங்கரம். வெளியில போனா பட்டயம் அழிக்குது, உள்ள வந்தா பயங்கரத்தினால் என்ன செய்யுது, வாலிபனும் கன்னிகையும் குழந்தைகளையும் நரைத்த கிழவனையும் என்ன செய்யுமா, அழிச்சு போடுமா. அதனால எங்கள் கை உயர்ந்ததென்றும் கர்த்தர் இதையெல்லாம் செய்யல என்றும் அவர்கள் பகைஞர் தப்பெண்ணம் கொண்டு சொல்லுவாங்களாம். இது வந்து எங்களோட கை தான் உயர்ந்துருச்சு, நாங்க தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர கர்த்தர் பகைஞர்கள் தான் தப்பெண்ணம் கொண்டு கர்த்தர் இதை செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் தான் அவங்கள அழிக்கிறாரு. கர்த்தர் விட்டு விலகுனதுனால கர்த்தர் தான் அழிக்கிறாரு. ஆனா அவங்க என்ன நினைப்பாங்க, கர்த்தர் தான் நம்மளை விட்டு அழிக்கிறாருன்னு சொல்லி அவங்க சொல்லாதபடிக்கு தப்பான எண்ணம் கொண்டு சொல்லுவாங்களாம். அப்புறம் சொல்றாரு, நான் சத்துருவின் குரோதத்துக்கு என்ன செய்வேன், அஞ்சாதனால் நான் அவர்கள் என்ன செய்வேன், மூளைக்கு மூளை என்ன செய்வேன், நான் சிதறடிப்பேன். மனிதருக்குள் அவருடைய பெயர் என்ன செய்யும், மனிதருக்குள்ள அவருடைய பெயர்களை நான் என்ன செய்வேன், அற்று போக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் அவர்கள் வந்து யோசனை கெட்ட ஜாதியாம். அவர்கள் யோசனை கெட்ட ஜாதியாக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. முதல்ல நம்ம பார்த்தோம், மதிக்கெட்ட ஜனங்கள், உன்னதமான ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிடுதான் பார்த்தோம், உன்னதமான ஜாதின்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது வந்து மதிக்கெட்ட ரெண்டாவது வந்து கர்த்தருக்கு எரிச்சலை உண்டாக்கி மதிக்கெட்ட ஜாதின்னு சொல்றோம், மதிக்கெட்ட ஜாதி. இப்போ வந்து பாருங்க, யோசனை கெட்ட ஜாதியாம். யோசனை கெட்ட ஜாதியினால அவர்களுக்கு என்ன செய்யுது, உணர்வு இல்லைன்னு சொல்லி சொல்றாப்புல. அடுத்தபடியாக அவர்களுக்கு உணர்வே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு ஞானம் அடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்து கொண்டால் நலமா இருக்கும். அவர்களுக்கு எந்த மதிக்கெட்ட யோசனை கெட்ட ஜாதி மதிக்கெட்ட ஜாதியா இருக்கிறாங்களோ, இவங்க வந்து என்ன செய்றாங்க, மனம் திரும்பி உன்னதமான ஜாதியாக என்ன செய்றாங்க, இவங்க மாறணும்னா ஞானம் அடையணும். ஞானம் அடைந்து இதை உணர்ந்து என்ன செய்யணும், அவர்கள் முடிவை என்ன செய்யணும், அவங்க சிந்தித்து கொண்டா அவங்களுக்கு நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்படி கர்த்தர் சொல்றாரு. அடுத்தபடியாக அவர்களுடைய கண்மலை அவர்களை விற்காமல், கண்மலைன்னு யார், இயேசு கிறிஸ்து, அவர்களை என்ன செய்யாது, விற்காத படிக்கும் கர்த்தர் அவர்களை என்ன செய்ய மாட்டார், சத்துரு கையில ஒப்புக்கூடாமலும் இருந்திருந்தார். ஆனால் ஒருவன் என்ன செய்வான், 1000 பேரை துரத்துவான், 2 பேர் 16,000 பேரை ஓட்டுவாங்களாம். கர்த்தர் வந்து மறக்காத படிக்கு, கர்த்தர் விற்காத படிக்கு, கர்த்தர் மேல என்ன செய்றாங்க, உன்னதமான ஜாதி, உன்னதமான ஜாதியோடு கர்த்தர் சேர்ந்து அவரோட இருந்தா கர்த்தர் என்ன செய்வார்? ஒருவன் என்ன செய்வான்? 1000 பேர் சத்துருக்களை என்ன செய்வான்? துரத்துவானா. ஆனா 2 பேர் என்ன செய்வாங்கன்னா 10,000 பேர் என்ன செய்வாங்களா? ஓட்டுவாங்க, துரத்துவாங்களாம். இப்படி இருக்கிற இடத்துல தங்கள் கண்மலை யாரு? கர்த்தர் தான். யாரு? கண்மலை. இங்க வந்து 6வது இடத்து கண்மலை இருக்காங்க. கண்மலை நம்முடைய கண்மலை போல் அல்ல என்று நம்முடைய சத்துருக்களே தீர்மானிச்சாங்க. கர்த்தருடைய கண்மலை, கர்த்தர் தான் கண்மலை. அவர்கள் நம்முடையவர்களை போல இல்லை அப்படின்னு சொல்லி சத்துருக்களே என்ன செய்யறாங்களாம்? தீர்மானிக்கிறாங்களாம். இதுக்கு வரைக்கும் 7 இடத்துல கண்மலை வந்துச்சு இந்த ஒரு அதிகாரத்திலேயே. அவர்களுடைய திராட்சை செடி சோதோமிலும் கொமோரா நிலங்களிலும் பயிரான திராட்சை செடி. அவர்கள் திராட்சை செடி என்ன செய்யுது? சோதோம் கொமோரா நிலத்திலும் பயிரான திராட்சை செடியிலும் தாழ்ந்த ஜாதியா இருக்கிறதாம். தாழ்ந்த ஜாதி, உன்னதமான ஜாதி, மதிகெட்ட ஜாதி, யோசனை கெட்ட ஜாதி, தாழ்ந்த ஜாதி. இதில் ஜாதிகளும் நிறைய வருது. கண்மலையா இயேசு கிறிஸ்து நிறைய கண்மலை பற்றி நிறைய வருது. அடுத்தெல்லாம் தாழ்ந்த ஜாதியா இருக்கு. அவர்களுடைய பழங்கள் பித்தும் பின் அவர்களுடைய பழங்கள் வந்துருச்சு பித்தம், அவர்கள் குலைகள் என்னது கசப்புமா நிச்சயமா இருக்குமா, குலைகள் கசப்பா இருக்குமா. அடுத்தல அவருடைய திராட்சை ரசம் வந்து வலு சர்ப்பத்துக்கு விஷமும் விரியன் பாம்புகளுக்கு கொடிய விஷமா இருக்குதான். கர்த்தர் வந்து கர்த்தரே கண்மலை, கண்மலையை போல அல்லன்னு சொல்லி நம்முடைய சத்துருக்களே அவங்களே என்ன தீர்மானிக்கிறாங்க. அந்த சத்துருக்களுக்கு எப்படின்னா அவங்க திராட்சை செடி நட்டாலும் சோதோம் கொமோரா நிலம் எப்படி பலடைஞ்சு போயிருக்கோ அந்த நிலத்தை போல அவங்களுக்கு நம்ம நிலம் இருக்குமா. திராட்சை செடியில என்னது ஒரு தாழ்ந்த ஜாதி, திராட்சை செடியிலும் தாழ்ந்த ஜாதி இருக்கிறதா. தாழ்ந்த ஜாதினா நல்லா கனி கூடாதது, அது வந்து சரியான விளைச்சல் இல்லைன்னு சொல்லுவோம்ல. நல்லா விளைச்சது என்ன நல்ல முத்து போல நல்லா அழகா இருக்கும். அது இது சரியான இதா இல்லாம இருக்காதான் தாழ்ந்த ஜாதி. அப்படி திராட்சை செடியில இருக்குமா. அந்த பழங்கள் வந்து பித்தும் குலைகள் கசப்புமா இருக்குமா. அது வந்து சரியான விளைச்சல் இல்லாதனால அது என்ன செய்யுது, பித்து பிடிச்சி கசப்பா என்னச்சுமா இருக்குமா. அதனால அவருடைய திராட்சை ரசம் வலு சர்ப்பின் விஷம். அது வந்து என்ன செய்யுது, கசந்து கிடக்கும். உண்மையா நல்ல திராட்சை பழம் என்ன செய்யும், நல்லா ருசியா இருக்கும். நல்லா விளையாதது பிஞ்சு அது விளையாத பிடிக்கி தப்ப ஒரு மாதிரி இருக்கு. அது வந்து எப்படின்னா தின்னா வந்து கசப்பா இருக்கும். அந்த கசப்பு எப்படி இருக்குன்னா ஒரு விரியன் பாம்புனுடைய விஷத்தை போல என்ன செய்யுதுமா அந்த கசப்பு திராட்சை ரசம் திராட்சை பழம் ரசம் கருப்பா இருக்குமா. அதனால இது வந்து என்னிடத்து வைக்கப்பட்டு என் பொக்கிஷங்களில் இது முத்திரை போடப்பட்டிருக்கிறது இல்லையோ அப்படின்னு சொல்றாப்புல. அதனால பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் கர்த்தருக்குரியது. அதனால ஏற்ற காலத்துல அவருடைய கால் என்ன செய்யும், தள்ளாடும். சார் கர்த்தர் சரியான இல்லைன்னா அவங்க கால் தள்ளாடும். அவங்களோட ஆபத்து நாள் என்ன செய்யுதான் சைவமா இருக்கிறதா. அதனால அவர்களுக்கு நேரிட காரியங்கள் தீவிரித்து வருமா. கர்த்தர் தான் என்ன செய்வார், பழி வாங்குறாரு, பதில் அளிக்கிறாரு. ஏற்ற காலத்துல அவருடைய கால் என்ன செய்யுது, தள்ளாடுது. அவர்களுடைய ஆபத்து நாள் சைவமா இருக்குது. அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வருமா. அதனால கர்த்தர் தம்முடைய ஜனங்களை என்ன செய்றார், நியாயம் தீர்த்து அவருடைய பலன் போயிற்றென்றும் அடைக்கப்பட்டவர்கள் விடுதலை பெற்றவர்கள் ஒருவரும் இல்லை என்று காணும்போது தம்முடைய ஊழியக்காரர் மேல் கர்த்தர் என்ன செய்வாராம், பரிதாபப்படுவாராம். ஏன்னா விடுதலை பெற்றவர்களாவது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயந்தீர்த்து அவர்கள் பெலன் போயிற்றென்றோ அடைக்கப்பட்டவர்களாவது விடுதலை பெற்றவர்களாவது ஒருவரும் இல்லை என்று காணும்போது தம்முடைய ஊழியக்காரர் மேல் கர்த்தர் என்ன செய்தாரு? பரிதாபப்படுறார். அப்பொழுது அவர் அவர்கள் பலியிட்ட பலியின் கொழுப்பை என்ன செய்கிறார்? தின்று பானபலி திராட்சரசத்தை குடித்து அவருடைய தெய்வங்களும் அவர்கள் நம்பின கன்மலையும் எங்கேன்னு சொல்லி கேட்பார். கர்த்தர் தானே கன்மலை, அவரை நீங்க எங்க விட்டுட்டு எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் கேட்பாராம். அவைகள் எழுந்து உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களுக்கு மறைவிடமா இருக்கட்டும், நான் நானே அவர் என்று சொல்றார். அதான் கர்த்தர் சொல்றாரு, நான் நான் தான் அவரே, என்னோட வேற தேவன் இல்லை என்பதை இப்பொழுது நீங்க என்ன செய்யுங்க பாருங்க. நான் தான் கொல்றேன், நான் தான் உயிர்ப்பிக்கிறேன், நான் தான் காயப்படுத்துறேன், நான் தான் சொஸ்தப்படுத்துறேன், என் கைக்கு தப்பிப்பார் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அதனால நான் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். மீண்டும் நாளை தினத்தில் நம்ம பார்ப்போம். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நடப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.